Hello, good evening. Good evening mummy.
Good evening, good evening.
என்ன பண்ணுறாமா? வாழைக்காய் பொரியலா?
வாழைக்காய் பச்சி உண்டு, பச்சி பச்சி.
வாழைக்காய் பஜ்ஜி. ஸோ சாபு த்ரீல ஜெயிச்சு நீ வாழைக்காய் பஜ்ஜி செய்கிறப்போ ஆ
நீ தானே வாழைக்காய் பஜ்ஜி கேட்ட.
நான் சொன்ன சொல்லி தந்ததெல்லாம் அப்படியே சொல்லாத, இதுக்கேற்ற மாதிரி பேசணும்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
என்ன அது அழகு கொண்டை.
கோவப்படாதீங்க சார், சும்மா தமாத்துக்கு சொன்னேன்.
என்ன இப்படி போட்டு பெனஞ்சு பெனஞ்சு பெனஞ்சுக்கிட்டு இருக்கிறபடியே
அப்புறம்டா மா மாவு கலக்கண்டே.
என்ன பேன் நிக்கிற? பஜ்ஜி செய்ய தெரியுமா தெரியாது உனக்கு?
இது ചെയ്യാൻ എങ്ങും ഒന്നുമില്ല. ഒരു
எங்க அம்மா என்ன கேட்டாங்க தெரியுமா? துபாயில கட்டிட்டு போய் வச்சிருக்கே ஒரு பஜ்ஜி செய்ய தெரியாத உன் பொண்டாட்டிக்குன்னு என்னை கேவலப்படுத்தினாங்க. நான் என்ன பதில் பேசுறது?
பஜ்ஜி செய்யணும்னு பஜ்ஜி மாவு போட்டுட்டா.
ஏ அதெல்லாம் ഞാൻ കേൾക്കലാടി, അവൻ ചുമ്മാ சொல்றான்.
பொய் பொய் பொய்.
இங்க பாரு,
என்ன எங்க பாரு,
நீ என்ன என்கிட்ட ஒரு பேச்சு பேசுற, அவகிட்ட ஒரு பேச்சு பேசுற.
அதெல்லாம் ഞാൻ சொல்லவே இல்லாடி. இவ ஒரு
ஏ நீ மாவு மட்டும் பிசைஞ்சுதா அவ எப்படி சுடுறான்னு பாரு. நீ பஜ்ஜி என்ன சுடுவியா இல்லையா?
ഇത് இருக்கடி. പിന്നെ പെരിയ വെങ്കായം അരിഞ്ഞ് വെങ്കായ ബജിയും ചെയ്യാം.
பஜ்ஜி இப்ப இப்ப என்ன செய்ய போற அது மட்டும் தெளிவா சொல்லு.
എന്താ രണ്ട് രണ്ട് വാഴയ്ക്ക പച്ചി ഒരു
வாழைக்காய் ஒன்றும் இல்லைங்கப்பா, வாழைக்காய் வாழைக்காய் எப்பயோ வாங்கினது கரெக்டா?
എപ്പോഴും ഒന്നും വാങ്ങല, നേത്ത് വാങ്ങണത്.
நீ உணர்ச்சி வச்சத்த அடக்க.
அந்த வாழைக்காவை பார்த்தாலே தெரியுது ஒரு பத்து மாசமா பத்து நாளா அது ஃப்ரிட்ஜிலே இருந்திருக்கு.
അടിയാന്ന് പച്ച പച്ച പച്ചേന്നില്ല. ഇങ്ങ് പാരടി,
இப்ப என்னம்மா பால்கார பொம்பளை தூக்க தூக்கிட்டு நிக்கிற?
എണ്ണ ഊത്തുന്ന തൂക്കിടാത്.
நீ எதுக்கு வாழைக்காய் பஜ்ஜி ஏன் சுட்ட? வெங்காய பஜ்ஜி சுட்டிருக்கலாம், ஏன் வெண்டைக்காய் பஜ்ஜி கூட இருக்கு, அதெல்லாம் சுட்டிருக்கலாம்.
വാഴക്ക വാഴ
எது
വാഴക്ക വാങ്ങി പത്ത് നാളാകുது.
அதுக்கு
அது எப்படியாவது എനിക്കത് തീർക്കണമില്ല. அப்படி இருக்கும் நீங்கள் ரெண்டுபேரும் வந்து சரி உங்களுக்கே பொரிச்சு தந்துடலாம், எனக்கும் அப்பாவுக்கும் சாப்பிடக்கூடாது.
ஏ நம்ம எப்படி துபாயில பழைய ஸ்வீட் வாங்கி எல்லாருக்கும் கொடுக்குறோமோ அதே வேலை தாண்டி எங்க அம்மா என்கிட்ட பண்ணுது. ஸோ துபாய் மக்களே, இது என் மேல தப்பு இல்லை, எங்க அம்மா வளர்ப்பே அப்படித்தான்.
குடும்பமா இது?
என்ன ரெண்டு சொட்டு மட்டும் எடுத்து விடுற?
அது எண்ணெய் சுற்றுச்சோன்னு தெரியணும்ல
நிறைய நேக்கு போக்கு வச்சிருக்கியம்மா நீ, பஜ்ஜி சுட கூட.
എന്നத்துக்கு. പിന്നെ എണ്ണ ചുട്ടത് தெரியணும்ல.
சரி, இந்த நியூஸ் பேப்பர் என்னத்துக்கு இதுல துணிச்சு வச்சிருக்கிற?
இந்த இது பொரிச்சா അതിനകത്തോട്ട് போடுമ്പോൾ എണ്ണ പിടിക്കുമില്ല.
டிஷ்யூலாம் இல்லையா உங்ககிட்ட?
எங்கள் வீட்டில் டிஷ்ஷும் அதுதான்.
இதுதான் உங்க வீட்டு டிஷ்யூவா?
ஆமாம், இதே காசு கொடுத்து வேണം வாங்கணும்.
இதே கா அதுவே உனக்கு வருத்தம்.
പിന്നെ കാശ് വേണ്ടേ?
ஸோ நான் மட்டும் அப்படி இல்லை, நீ மட்டும் அப்படி இல்லை, நம்ம
ഇതെല്ലാം പൊരിച്ച് വെളിയിൽ കൊടുത്തിട്ടാൽ നല്ല കാശ് കിടക്കും.
எல்லாரும் அப்படிதான்.
பாரம்பரியமா அப்படித்தான்.
ஆமா
நம்மெல்லாம் கஞ்ச பிசினாரிங்க, தெரிஞ்சுக்கோ.
ஆமா.
கஞ்சி பிசுனாரி
எஸ்.
ஏமா?
பார்த்து வருமானம் அனுசரித்து செலவு பண்ணணும்.
ஆமா, கிடையாது.
அது கஞ்ச பிசுனாரி ஒன்றும் கிடையாது. ஆ அப்போ தான் நம்மளை பத்து பேர் மதிக்கும்.
உன் பஜ்ஜியை பார்த்தாலே தெரியுது பத்து பேர் மிதிப்பாங்கன்னு.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி
ஸோ வாழைக்காய் பஜ்ஜியில் என்னென்ன சேர்த்த?
கடலை மாவு, அரிசி மாவு, அரி പിന്നെ ഇത് கொஞ்சோண்டு மைதா மாவு எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா குழ குழன்னு குழச்சி അതിനകത്ത് வாழைக்காய் அரிஞ்சு போடுது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இவ்வளோதானே നിനക്ക് தெரியணும்.
சரி, இவ்வளோ இது வாங்கிட்டு இது என்னத்துக்கு வாங்கிட்டு வந்தோம்?
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
பஜ்ஜி ரெடிமேட் மிக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டு இவ்வளோ கேவலமா வாயில வர எல்லா மாவையும் சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணி கலந்தா பஜ்ஜி மாவுங்கிறியே, எப்படி முடியுது உன்னால?
ரெடிமேடு ரெடி. நீ என்ன இப்படி பண்ணுவன்னு ഞാൻ நினைக்கவே இல்லாடா.
எதிர்பார்க்கல, எதிர்த்து நின்னு அடிப்பேன்னு எதிர்பார்க்கல, தனியா நின்னு தட்டுவேன்னு நினைச்சு பார்க்கல.
கேவலமா எவ்வளவு கேவலம் மாட்டிக்கிச்சு பாத்தியா?
நீ அதை எடுத்து காட்டலன்னா அவங்க எதிர்பார்க்க
ആ ഇവ എന്നെ മാട്ടി, ഇവനെ എങ്ങനെ നമ്പലാമാ നമ്മള്? ഇവനെ നമ്പി എதையும் ചെയ്യാതെ പിള്ള.
இதுல என்னென்ன மாவு சொல்றாங்க பாரு.
இந்த மாவு
மைதா மாவும் அரிசி மாவும்
போ, அது போடுவாங்க, அப்பதான் முறுமுறுன்னு.
போடுவா. கடலை மாவு, மைதா மாவு, அரிசி மாவும் போட்டு குழச்சி மஞ்சத்தூளும் போட்டு உப்பு போட்டு இப்படியே முக்கி போடும்.
இந்த மாதிரி வருமா?
இந்த மாவு വന്നതിന് ശേഷം എല്ലാവരും വേഗമായി ഇതേ വാങ്ങുന്ന എല്ലാ മാവും വാങ്ങിയിട്ട് കലക്കിയിട്ട് കിടക്കുന്നதுக்கு ബജ്ജിയെ ചുട്ട് പിടിച്ചിടുവാ.
பூரா ஏமாத்திருவீங்க.
ഊരതുക്ക് ഏമാത്തണം, നമ്മ വീട്ടിലുള്ളവർ തന്നെ. കടയിലേ இப்படிதான் பண்ணுന്നു. ഇപ്പം അവന്മാർ മെനക്കെട്ട് இந்த മാവെല്ലാം വാങ്ങി കലക്കി ചുട്ടു തരുമാ? ഇല്ലേ?
அதானே
അവനൊക്കെ
நீ அது கூட சோடி சேர்றியா?
ആമാ.
ஏ கடையில என்ன நல்லதாவா தருவாங்க.
அவ யாரு, எவ்வளவு பெரிய ஆளுன்னு தெரியுமா உனக்கு?
கிரிகால சோனா அவன் கிறுக்கு பிடிச்சு கியூல நின்னுட்டு இருக்கான்.
ஏன்
பருப்பு வடையில ஓட்ட போட்டதா அவ, தெரியுமா உனக்கு?
പരിപ്പ് അതൊന്നുമില്ല. പരിപ്പ് വടയിൽ ഇപ്പോൾ ഓട്ട പോട്ടதுக்கு എന്നാ?
ஏமா உளுந்த வடைக்கு பருப்பு வடைக்கு வித்தியாசம் தெரியாதமா மருமவ?
അതൊരു പുതു അതൊരു പുതു ഡിഷ്, அவ்வளோதான்.
அது ஒரு புது டிஷ்.
அப்படின்னு
இப்படியே அம்மா கையிலையும் பொண்டாட்டி கையிலையும் புது புது டிஷ் கண்டுபிடிச்சு தின்னுட்டு இருந்தா நான் என்னத்துக்கு ஆகுறது?
നീ
நல்லா நல்லா அழகா புசுட்டிக்கா தானே இருக்கு.
அதான் நான் நல்லா இருக்கிறது இவங்களுக்கு பிடி, நான் நல்லா புசிட்டிக்கா இருக்கிறது பிடிக்கல உங்களுக்கெல்லாம். என்னை எப்படியா பஞ்சர் போன டயராட்டம் ஆக்கலான்னு பாக்குறீங்க.
തിന്നു പാരുമാ,
ஓ தின்னு பாருமா. இல்ல எனக்கு புரியல.
നിനക്കൊന്നും പുരിഞ്ഞിട്ട് ഇങ്ങനെ ഒന്നും ചെയ്യാൻ പോകുന്നതില്ല.
நான் என்கிட்ட தானே ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பார்க்க தருவேன், இப்ப என்ன தின்னு பாருமாங்கிற?
അത് പിന്നെ കുളമ്പിനൊക്കെ ഉപ്പുണ്ടോ എന്ന് നോക്കാൻ തരുക.
ஓ சின்ன ஐட்டம்னா எனக்கு, பெரிய ஐட்டம்னா இந்த தவளை மண்டைக்கா? இல்ல எனக்கு தெரியாம கேக்குறேன். அவளும் திங்க பாக்குறா.
നീ തവള മണ്ടേന്നെല്ലാം പറ ചൊല്ലാതെ അവള് തിരുപ്പി നിന്റെ അപ്പനെയും അമ്മയും தான் ചോദിക്കും.
அவங்க என்ன திட்டுறதுல கூட கவலைப்படல, நீ எங்க கெட்ட வார்த்தையில எங்க அம்மா அப்பா கிட்ட பயப்படுறாங்க.
அந்த பயம் இருக்கட்டும்.
நான் ஏன் அவனை அவனை போறேன்.
அவனை தாங்கிறா அவரை தாங்கிறா ஏமாத்துறாமா ஊரா. நீ புருஷனை எப்படி செல்லமா கூப்பிடுவ சொல்லு?
எங்கேயோ இருக்கு.
எங்க எங்க அப்படிதானே அத்தை கூப்பிடுவீங்க?
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
சொல்லு.
ഞാൻ என் புருஷனே
ஆ.
என்னங்க மாமோய்?
என்னங்க மாமு, எல்லாம் எங்க அப்பா ஓடிடுவாரு, ஏதோ பைத்தியம் வந்துருச்சு.
பைத்தியமொന്നും இல்லடா, அவருக்கு என் கூட நல்ல பாசமாக தான்டா இருப்பார். என் என் கூட பாசம் இல்லைன்னா நான் உயிரோட இப்படி இருக்குமா?
இப்ப ஏன் எங்க அம்மா அவசர அவசரமா சுடுதுன்னா
நினச்சி பாரு.
சென்டிமெண்ட். லா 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 லா.
லாலா, ஐயோ ഇതെൻ്റെ പെണ്ണ് കണ്ട എന്നെ
மட்டும் அசத்துறான் அதால வர்க்கீஸ்.
ശരിയോ?
எப்படி எங்க அம்மா அட் அ டைம்ல சென்டிமெண்ட் போட்டுச்சு.
என் வீட்டு பாவம் சாப்பிடுறா.
நல்லா இருக்கா? ரேட்டு நீ தான் எங்க அம்மா லேப்ல. சாப்பிடு, சாப்பிட்டு சொல்லுங்க.
நாளைக்கு ஆகட்டம்மா கொஞ்சம்.
அம்மா என்னதான் கடமாவா இருந்தாலும் உன் கைப்பக்குவம் அதுல இருக்குமா?
ம் ம்
நான் உன் கழுவாத கையில ரெண்டு பெணை பிசைஞ்ச பத்தியா மாவ, அதுல அந்த பக்குவம் வந்துருச்சு.
அதிலே ஒரு தனி டேஸ்ட் இருக்கூடா.
ஆமா சரி, இப்ப வேக வேகமா நீ பஜ்ஜி சுடுறது, உன் புருஷன் வந்துருவாரு.
சாப்பிடு சாப்பிடு. சூ சூடு. என் புருஷன் வந்து என்ன பண்ணுவேன்? அவரை ஒன்றும் சட்னி அரைக்கணுமா?
பஜ்ஜி சட்னி அரைச்சு வச்சிருவ,
என்ன சட்னி?
அது உன் புருஷன் தான் தெரியும்.
கார சட்னி அரைக்கவா?
டக்குன்னு காலை போட்டு கேளு, கார சட்னி வேணுமா தேங்காய் சட்னி வேணுமான்னு.
அவரெங்கடா இப்போ வருவா? அவர் இப்பழங்கும் வரா.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
சரி ஓகே.
அவரே என்னையே ஏமாத்திட்டு இருக்கான். நான் ஏழு மணிக்கு வருவேன், ஏழரைக்கு வருவேன், ஆனால் வருந்தோம் ஒம்பது மணிக்கு தான்.
இந்த மாதிரி நீ பஜ்ஜி சுட்டு தருவேன்னு அவருக்கு தெரியல. இப்ப ஒரு தடவை சொல்லு,
அவர் இதெல்லாம் திங்க மாட்டான். சும்மா பசி எடுத்தால் ഞാൻ தான் ரெண்டு வெங்காயம் எடுத்து அரிஞ்சு போடுவா.
நீயே சாப்பிட்டுப்ப.
அரிஞ்சு போட்டு போச்சு நானே திம்பேன். പിന്നെ വേറെ ആരിരിക്കുന്നു ഇங்கே திங்கிறதுக்கு?
ம் பஜ்ஜிலாம் இருக்கட்டுமா, நீ நம்ம வீடியோ பாத்தியா இல்லையா?
ஏ பார்த்தேன் பார்த்தேன் நான் பார்த்தேன், ஷாக்காயிட்டேன்.
நீ வந்து எபிசோடு பாத்தியா இல்லையா? நீ நீ என்ன ஃபீல் பண்ற? நீ ரொம்ப ஷாக் ஆயிட்டியா? ஏன்? அதனாலதான் பஜ்ஜி போட்டு என்னை முடிக்கலான்னு பாக்குற.
நீ என்னை வச்சு காமெடி எல்லாம் தானே பண்ணிட்டு இருக்கோ. ஏண்டி போய் மருந்து வாங்கிலடி?
பாரு, இங்க வந்த உடனே அவளுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. எங்க நீ வேலை செய்ய சொல்லிருவியோன்னு. வாய் திறக்க மாட்டில நீ?
நீ சும்மா என்ன வீடியோയിൽ ഞാൻ ഭയങ്കരിയാണ്, ഭയങ്കരமான മാമിയാരെന്ന് நினச்சிட்டு தானே நீ இதெல்லாம் பிடிക്കുന്ന.
ஆமா,
அதுக்கு தான் உனக்கு ഞാൻ பச்சி சுட்டு தருന്നேன்.
என்ன லஞ்சமா?
லஞ்சம் ஒன்றும் கிடையாதுடா.
ஆ,
அப்படியே மைண்டிங் பண்ணி போடா, ഞാൻ பாவமாണെന്ന്.
இது என்னடா அது ஜிலேபி கொண்ட? இந்த மாதிரி கொண்டைய இந்த ஊர்ல நான் பார்த்ததே இல்ல.
நீ பாவன்னு மைண்டிங் பண்ணி போகணும் நான், அதானே?
ஆ ஆமாண்டா, நீ எதுக்குடா அவ்வளோ தள்ளுன?
ரொம்ப கஷ்டம் இதுங்களை வச்சு வீடியோ எடுக்கிறது, என்னால முடியல.
ஓ
அப்ப எனக்கு லஞ்சம் தான் இது தர, பாசத்துல ஒன்றும் தரல நீ.
பாசம் எல்லாம்
இவளை இவளை வச்சு கொடுமைப்படுத்துறதுக்கு லஞ்சமாக்கு.
பாசம் எல்லாம் போய்.
பஜ்ஜி சாப்பிடலாமா?
சாப்பிட்றா.
ஸோ மாமியார் பஜ்ஜி.
ഞാൻ வச்சு சுட்டது.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் மாமியார் கூட பஜ்ஜி சுட்டு சாப்பிடுங்க.
அங்க எல்லாரும் சாப்பிடதான் செய்வாங்க.
அவன் എന്തെങ്കിലുമൊക്കെ அவங்க சாப்பிடுவான். நீ சொல்லித்தான்
ஓகே, டாட்டா, பாய். நீ ரொம்ப நேரமாக பஜ்ஜி சுடுற. பாய் பாய்.
எവിടെ போகணும்? Bye, see you,
அப்போ உங்களில் நான் இல்லையா?
I love you.
இல்ல,
உங்களில் நான் இல்லை, உங்களில் மாமியார் DD atrocities.
உங்களில் மாமியார் DD atrocities.
இந்த அட்ரஸ் ஏ
இது சொல்ல வருமா? அத்தையார் கண்ணை பாத்தியா? ஐயோ, இவங்க வேற.
இவங்க வேற என்னைய ரொம்ப டார்ச்சர் பண்றாங்கடா.
அப்பப்போ கேமரா எடுத்துதான்
இந்த வீடியோ அட்ராஸ்ட் இட்ராஸ்ட்னு சொல்லு பாரு.
Atrocity, DD atrocity.
atrocity
சரி சரி சரி,
வாயில தான் சொல்லிடுவேன்.
டிடி அட்ராசிட்டி.
ஓகே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இன்னொன்று எழுதிடுவே, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஆ கமெண்ட் பண்ணுங்க, இன்னொரு மாமியாருக்கு ஷேர் பண்ணுங்க.
ஏ இன்னொரு மாமியார் என்னை மாதிரி ஏமாந்து போகாதுங்க.